Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி பிரபலம் எப்போ சீரியலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆம், பவித்ரா ஜனனி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தென்றல் வந்து என்னை தொடும், அப்புறம் ஈரமான ரோஜாவே அப்படின்னு சொல்லி ரெண்டு சூப்பர் ஹிட் சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இவங்க இந்த ரெண்டு சீரியல் சூப்பர் ஹிட் சீரியல்ஸ்க்கு அப்புறமா இப்போ வந்து எந்த ஒரு சீரியலும் பண்ணல. ரொம்ப லாங் டைம் கேப்பாக இருக்குது. என்னடா இவ்வளோ நாள் கேப் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஆஹ் நம்மளோட பவித்ரா ஜனனி அண்ட் வினோத் பாபு ரெண்டு பேருமே வந்து பிக் பாஸ் வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ரீசெண்டாக பரவிட்டுருக்கு. வினோத் பாபு கூட பிக் பாஸ் வரா மாதிரி தான் தோணி தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்களோட மனைவியோட அந்த ஆன்சர்லாம் பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் நம்ம பவித்ரா ஜனனி கன்ஃபார்மாக பிக் பாஸ் வராங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எஸ், ரீசெண்டாக நம்மளோட சமந்தா கிரண் அண்ட் பவித்ரா ஜனனி ரொம்பவே க்ளோஸ் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸும் கூட. ஆஹ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. அதில் ரெண்டு முக்கியமான ஹேஷ்டேக் வந்து கொடுத்துருந்தாங்க. சிஸ் ஃப்ரம் அனதர் மதர் அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷ்னலான ஒரு டே ஹேஷ்டேகு. இன்னொரு ஹேஷ்டேக் என்ன அப்படின்னா let's count starts together அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒன்றா இருக்கிற அந்த நாட்கள் வந்து கவுண்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நோட்டு. ரெண்டு பேரும் இன்னும் ஃபியூ டேஸ் மட்டும்தான் ஒன்றா இருக்க போகிறாங்க, அதை தான் அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி பார்த்துக்கலாம்டாம்மா மூட் ஆன் அப்படின்னு சொல்லி சமந்தாவும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லி. இன்னும் லான்ச் ஆகிறதுக்கு இரண்டு வாரங்களே இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்மளோட பவித்ரா ஜனனி அண்ட் சமந்தா கிரண் அவங்களோட இந்த ஒரு அப்டேட்டை பார்க்கும்போது எனக்கு பிக் பாஸ் போகிறது நம்ம பவித்ரா கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆஹ் உங்களோட கருத்து என்ன இந்த ஒரு பதிவை பார்க்கும்போது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.